அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நம்ம ஆள் ஒருத்தர் வெங்கல சொம்பில் பாலோட போனார். மீட்டிங் எப்படி நடந்தது? ஃபஸ்ட்டு மீட்டிங் வேறு, ரொம்ப சிறப்பாக அமைஞ்சதா இல்லையா? கொஞ்சம் பதற்றமாக போனார். அதனால் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல், யார் யாரெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க, என்ன நிகழ்வு நடந்தது, என்ன ஃபைனல் கன்க்ளூஷன் வந்திருக்காங்க, இதனால் லாபம் அடைந்தது என்ன, அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி சிறப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா வந்து இந்த தடவை ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க? பல விருப்பு வெறுப்புகளையும் தாண்டி ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நற்பெயரையும் வந்து வாங்கியிருக்கிறார். என்ன நற்பெயர் வாங்கியிருக்கிறார்? அமெரிக்கானுடைய அமெரிக்கான்ற பாருங்க, ஐரோப்பாவுடைய நிலைப்பாடுகள் கூட ஒரு சில இடத்துல அவற்று மாற்ற வைத்திருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. மிரட்டி அல்ல, கனிவான வார்த்தைகளால் வந்து சொல்லப்படுகிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு உங்களுக்கு ரெண்டு ஃப்ரேமை காட்டுறேன். ஃப்ரேமை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம் அந்த மீட்டிங்கோட சாராம்சம். ஃபஸ்ட்டு ஃப்ரேம் பார்த்தீங்களா? ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கா ஐயா? இரண்டு பேர்த்த பாருங்கள், ட்ரம்ப்பையும் ஜ ஜெலன்ஸ்கியும் பாருங்கள். நீங்கள் இப்போ வேறு எதுவும் பார்க்காதீங்க. ரெண்டு பேரும் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறாங்களா? ரைட்டு, ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த வெள்ளை மாளிகையில் நடந்த மீட்டிங், ஐரோப்பா தலைவர்களோட மீட்டிங், சென்ட்ரலில் ட்ரம்ப் அவர்கள். இப்போ இந்த மீட்டிங்கை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக பேச போகிறோம். போகலாமா? தயாராக வாங்க. உங்களுக்கு நிறையா காணொலி காட்சிகளை உங்ககிட்ட காட்ட வேண்டியது இருக்கிறது. சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். வாஷிங்டனில் இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே ஜெலன்ஸ்கி சும்மா கோட் ஷூட்லாம் போட்டு சும்மா அப்படியே ஜெம் ஜம்முன்னு வந்து நின்றார். ஏன்னா ஏற்கனவே வெள்ளை மாளிகையில் சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கோட் ஷூட்லாம் போட்டு வாங்க, இது எங்களுக்குன்னு ஒரு சில புரோட்டோக்கால் இருக்குது, அந்த புரோட்டோக்கால் படி வாங்கினார். ஏன்னா லாஸ்ட் டைம் அவர் டிஷர்ட்டோடு வந்ததில் பெரிய விவாதம் ஆகிட்டு கடைசியில் you get out ராஸ்கேல்ன்ற மாதிரி கடைசியில் பயங்கரமாக ஆயிடுச்சு. அதனால தான் இந்த தடவை ஜெலன்ஸ்கி கொஞ்சம் பதற்றமாக இருந்தார். வெங்கல சொம்பை கொடுத்து அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்புறம் ஒவ்வொரு ஐரோப்பா தலைவர்களும் வரவேற்கிறார். வரவேற்றதுக்கப்புறம் அந்த ஐரோப்பா தலைவர்லாம் ஒன்றா கூடி, இங்கே பார், ஒன்று ஃபஸ்ட்டு ஸ்மார்ட்டாக போ, எதை சொன்னாலும் எதிர்த்து பேசாத, அவர் சிரித்தா நீ சிரிச்சிடு, அவர் எஸ்ன்னா நீ எஸ்ன்னு சொல்லிவிடு, முடிஞ்ச அளவுக்கு ரொம்பலாம் டிஃபெண்ட் பண்ணாத, அந்த மீட்டிங் என்னமோ ஒன்று அவர் ஏதோ ஒன்று பேசிட்டோம், நீ பாட்டு தலையாட்டிட்டு வா, நாங்கள் பேசிக்கிறோம், நீ பாட்டு உனக்கு அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு கையாட்டுறது மற்ற ஆட்டுறது அதெல்லாம் வந்து எதுவுமே பயன்படுத்தாத, அதிகமாக தேங்க்யூன்ற வார்த்தையை அதிகமாக சொல்லு, எதுக்கு எடுத்தாலும் தேங்க்யூன்னு சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ட்ரைனிங் கொடுத்து தான் அனுப்புனாங்க. உள்ளே போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது thank you சொல்லியிருப்பார். எத்தனை thank you? நாற்பது thank you எல்லா வார்த்தைக்குமே. Thank you president for the kind arrangement and thank you for this and arrangement for the thank you அப்படின்ற மாதிரி நிறைய thank you வந்து பார்க்க முடிஞ்சது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு வரைபடத்தை கூட காட்டினார். இந்த வரைபடத்தை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த வரைபடத்தை வச்சது அவர் தான், ட்ரம்ப் அவர்கள் வந்து வச்சாங்க. அந்த வரைபடத்தை கூட பாருங்கள். இது வைக்கும்போது கூட thank you president to showing the மேப் அதுக்கு மேப்புக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு thank you, அதுக்கப்புறம் இன்னொரு thank you கூட சொன்னார். அது மாதிரி பல thank you அந்த இடத்துல ஒரு அஞ்சாறு thank you பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ப்ரோட்டோக்கால்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணதுனால இந்த தேங்க்யூனால் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. ஜெலன்ஸ்கி அதனால் ஃபுல்லாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராரு. வந்த உடனே இவர் ட்ரம்ப் அவர்கள் வரவேற்கிறாரு. பார்த்த உடனே கோட் ஷூட்டோட பார்த்த உடனே ட்ரம்ப் அவர்கள் மகிழ்ச்சி, அடடே வாப்பா என்னப்பா coat suit, super super very smart அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோள் மேலே கையை போட்டுட்டு உள்ளே போகலாமா அப்படின்னு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போனார். அதுக்கு அப் அதுக்கு முன்பே இந்த மேப்பு வரைபடத்தெல்லாம் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண நினச்சாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உட்காடுறாங்க. ஓவல் ஆஃபீஸில் உட்காந்தவுடனே எடுத்தவுடனே இவங்க தனியாலாம் சந்திக்கலை, ஃபஸ்ட்டு செய்தி செய்தியாளர்களை சந்திக்க விட்டாங்க. செய்தியாளர்கள் எல்லாமே மடக்கி மடக்கி நிறைய கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இந்த டீல் வந்து இன்றைக்கி வந்துடுமா, ஏற்படுத்துருமா, நீங்கள் நம்பிக்கையில் இருக்கீங்களா ட்ரம்ப் மிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்னு கேட்குறாங்க. மிஸ்டர் பிரசிடென்ட்னா ட்ரம்ப் அவர்களை கேட்குறாங்க. இந்த டீல் இன்றைக்கி வரும் அப்படின்லாம் நான் நம்பலை, ஆனால் டீல் வந்துடும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறேன். கண்டிப்பாக உக்ரைன் நினச்சாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை வந்து வந்துடும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டு, உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி வேணால் கொடுக்குறோம், அதே மாதிரி எங்களுடைய ட்ரூப்பு போயிட்டு அங்கே நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்கிறாரு. இன்னொரு கேள்வியுமே கேட்குறாங்க, சப்போஸ் உக்ரைன் நேட்டோ நாடுக்குள்ளே ஜாயின் பண்ண வாய்ப்புகள் இருக்கான்னதுக்கு, நேட்டோ நாடுகளில் இப்போ அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ஆனால் உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி வேணால் நாங்கள் கொடுக்குறோம், இப்போதைக்கு நேட்டோ நாடுகள் ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜீரோன்றாங்க. சீஸ்பயர் கொண்டு வர்றதுக்கு எப்போ அப்படின்ற மாதிரி கேட்கப்பட்டதுக்கு, அமைதி ஏற்படாமல் சீஸ்பயர் மட்டும் இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு சில நாடுகள் அட்வான்டேஜாக இருக்கும், ஒரு சில நாடுகள் டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். அந்த சீஸ்பயர் ஏற்படும் போது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பியும் புனரமைக்கிறது, மற்ற ஆளுங்களை ரெடி பண்ணி மறுபடியும் தான் வந்து தாக்கல் நடத்துவாங்க. அதனால் நான் டைரெக்டாக ஏற்பட்டால் அமைதி இல்லைன்னா அதுக்கான முயற்சி அவ்வளோதான். ஏன்னா zelensky வந்து வரதுக்கு முன்பே ஒரு கோரிக்கை வச்சார், எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும், அதுக்கப்புறம் தான் நான் மற்ற பேச்சுவார்த்தைக்கே வருவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ இந்த இடத்துல zelensky அவர்கள் எதுவுமே பேசலை. ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது yes thank you thank you mister president thank you அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். ஏன் அப்படின்னா எனக்கு சீஸ்பயரில் உடன்பாடு இல்லை, அடித்தா டைரெக்டாக அமைதி ஒப்பந்தம் தான் ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் தான் சொன்ன உடனே, இதே ஃபஸ்ட்டு அதாக இருந்தது அப்படின்னா இவர் அப்படி இப்படின்னு கையை தூக்கி ஏதாவது பேசியிருப்பார், அங்கே முடிச்சு கட்டியிருப்பாங்க. பட் இப்போ தான் ஃபுல் ட்ரெயினில் வராரு, ஆள் வெங்கல சொம்பில் பாலோடெல்லாம் உள்ளே வந்தார். அதனால் thank you thank you president thank you thank you அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நிறையா சொன்னதுனால அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போச்சு. இந்த பேச்சுவார்த்தை எப்போ முடியும் அப்படின்றத விட இரண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசுகிறேன். இப்போ நான் zelensky கிட்டே இருக்கிற கண்டிஷனை சொல்லிட்டேன். நான் வந்து நெகோசியேட்டர், அவ்வளோதான். என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், அது முடிவெடுக்க வேண்டியது zelensky தான். நான் ஃபோர்ஸ் பண்ணலாம் விரும்பலை. இவங்க நல்லபடியாக ஓகேனாங்கன்னா அடுத்து நான் மூன்றாவது அரேஞ்ச்மெண்ட் புட்டின்கிட்ட அரேஞ்ச் பண்ண போகிறேன். நீ என்ன பேசினாலும் பேசலைனாலும் புட்டின்கிட்ட பேச தான் போகிறேன். அவர் வந்து இந்த பேசும்போது ஒரு வார்த்தை கூட புட்டின் அவர்களை விட்டே கொடுக்கலிங்க.
அவரும் போர் நிறுத்தணும்னு விருப்பப்படுறாரு. அதே மாதிரி zelensky கையில் தான் இருக்குது இந்த ஸ்மா அது இப்படி தான் சொன்னார், இந்த ஸ்மார்ட் கை கையில் தான் இருக்குது, ஸ்மார்ட் கை எடுக்கிற முடிவில் தான் இந்த போர் நிறுத்தம் வரும் அப்படின்ற அந்த வார்த்தை ஜாலங்களை வந்து அந்த இடத்துல பயன்படுத்தினார். ஆக்சுவலாக வார்த்தை ஜாலங்களில் வந்து zelensky யாராலையும் மிஞ்ச முடியாது, அது அப்பாற்பட்ட விஷயம். நார்மலாகவே இயற்கையிலே சொல்லுவாங்கல்ல, ஜியூஸுக்கு வந்து பேச்சாற்றல் ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் பேசினா கவுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நார்மலாகவே யூதர் தானே zelensky, அது இயற்கையிலே வருதுன்றாங்க, அந்த ஜீன்லேயே இருக்குன்றாங்க. அதனால் பேச்சாற்றல் ஒன்றும் சொல்ல முடியாது, அடங்கி போகிற இடத்துல அடங்கி போவார், எந்திரிச்சு போகிற இடத்துல எந்திரிச்சு போவார். அதனால் எந்த இடத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி தனது வழிக்கு வந்து கொண்டு வந்துட்டார். பட் ஸ்மார்ட்டாக zelensky தலைமையில் போட்டார். புட்டின்லாம் வார நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு, அது எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கையும் இருக்குது, அவர் என்கிட்ட பேசின விதத்தில் எனக்கு தெரியும். ஆனால் zelensky கையில் தான் முடிவெடுக்கணும், இவர் கையில் தான்ட்டார். ஸ்மார்ட்டாக இந்த பக்கம் த பாலிசான் இந்த கோட்டுன்ட்டாங்க. இப்போல்லாம் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன பதிலை பார்க்க முடியாது. அடுத்து zelensky கிட்டேயும் டைரெக்டாக கேட்குறாங்க. zelensky கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட் நான் ட்ரம்ப் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், thank you mister president, இந்த வாரம் வந்து அமைதிக்காக ட்ரை பண்ணதுக்கு அவங்கள பெரிய அளவுக்கு நான் ஹானர் பண்ணுறேன். எங்கள் மக்களை தொடர்ந்து ஈவு இறக்கம் இல்லாமல் எங்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்னுட்டுருக்காங்க, அதனால் இந்த ஸ்டா இந்த வாரம் வந்து நிறுத்தியே ஆக வேண்டும். அதுவும் புட்டின் வந்து நான் எங்கள் குழந்தைங்களை நிறைய பேர் வந்து கடத்திட்டு போயிருக்காங்க, அதனால் இது வந்து நாங்கள் உடனே நிறுத்த போனோம், அதற்காக நான் வந்து thank you president, thank you Trump அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். அந்த ஷூட்டை பற்றி பேசினாங்க, அவர் போட்டிருக்கிற ஷூட்டை பற்றி. அப்புறம் ட்ரம்ப் அவர் சொன்னார், இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாகிறாரு, கோட் ஷூட்டை போட்டு ரொம்ப சூப்பராகிறாரு பாருங்கள், அவர் தான் போன டைம் உங்களை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பேசினார் டிஷர்ட்டில் வந்ததுக்கு, அவர் நோட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே இவர் zelensky என்ன பண்ணார், இன்றைக்கி நான் கோட் ஷூட்டோடு வந்துட்டேன், நீங்கள் அதே ஷூட்டோடு வந்திருக்கீங்களே, நீங்கள் தான் ஒன்றும் மாறலன்றார். அதாவது உங்களுடைய அழுக்கு மனநிலை அதே மாதிரி இருக்குன்ற மாதிரி டைரெக்டாக அடித்தோன்னே ஒரே சிரிப்பு அலை அந்த இடத்துல. அப்போ ரைட்டு, மக்கள் வந்து ரொம்ப கலகலன்னு இருக்காங்க அப்படின்றது ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு மூன்று இடத்துல ஜெலன்ஸ்கியை இன்சல்ட் பண்ணால் கூட zelensky என்ன பண்ணிட்டாரு, அப்படியே அமைதியாக கொஞ்சம் thank you தேங்க்யூன்னு சொல்லி அமைதியாகிட்டார். ஃபஸ்ட்டு இடம் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் எப்போ நடத்துவீங்க பிரசிடெண்ட், நீங்கள் எலெக்ஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு சர்வதிகாரி மாதிரி தொடர்ந்து இருந்திருப்பீங்களான்னு ஒரு டைரெக்டான ஒரு கொஷின் கேட்குறாங்க. அவர் இந்த வார் சூழல் எல்லாமே இல்லாத இருக்கிறனால, இப்போ வார் சூழல் இருக்கிறனால எலெக்ஷன் நடத்த முடியாது, அமைதி ஏற்பட்டது அப்படின்னா அமைதி நாங்கள் எலெக்ஷன் நடத்துகிறோன்னு உடனே லாஸ்ட்டு மூன்றரை வருஷமாக வார் நடக்குது, அதனால் எலெக்ஷன் இல்லைன்றீங்க, அமைதி ஏற்பட்டால் தான் வாரா அப்படின்ட்டு இந்த பக்கம் சிரித்தார். அப்படின்னா அவர் அவர் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார் வந்தார்னா, இன்னும் பத்து வருஷம் கூட அப்போ அமைதி ஏற்படலைன்னா இன்றைக்கி ரஷ்யா அடிக்கிறாங்க, மற்ற நாடுகள் வந்து அடிக்கும் போதும் அப்போ இதே சாக்க சொல்லி எலெக்ஷன் நடத்தாமல் போயிடுவான்னு சிரிக்கிறார். அப்போ கூட இவர் thank you பிரசிடென்ட்ற மாதிரி வந்து அமைதியாக தான் இருந்தார். ஸோ என்ன ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, எதுவும் எதிர்த்து பேசாதப்பா, அந்த ஜேடி வேன்ஸ் வேறு காத்துட்டு இருப்பார், ஏதாவது பேசினார்னா சீரியலான்னு காத்துட்டு இருந்திருப்பார். பட்டு உங்கள் அமைதியாக இருந்ததுனால அமைதியாகிட்டார். அடுத்து இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க, நீங்கள் உக்ரைனுக்கான ஆயுதங்கள் வந்து கொடுத்தீங்களா, எவ்வளோ கொடுத்தீங்க, அது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொல்றதுக்கு தானே, அப்போ நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்து அமைதி ஏற்படுத்துவது நியாயமான்ற மாதிரி நிறைய கேள்விலாம் கேட்டாங்க. அதற்கு நாங்கள் முந்நூறு பில்லியனுக்கான ஆயுதங்களை வந்து ஃப்ரீயாக கொடுக்கல, காசுக்கு தான் கொடுத்தோம். அதுவும் எப்போ யாரால் கொடுக்கப்பட்டது? பைடனால். Corrupted Biden, the corrupted Biden the give the மணின்றார். அப்போ அந்த வார்த்தை என்ன சொல்ல வர்றாருன்னா, கரப்டட் பைடன் வந்து அங்கே போயிட்டு கரப்டட் ஜெலன்ஸ்கி கிட்ட கொடுத்துட்டார். அதுதான் அந்த அந்த இடத்தோட அர்த்தமே கூட. அது எல்லாமே ஃபுல்லாக கரப்டட்லேயே முடிஞ்சு போச்சு, இவங்க அவங்க கொள்ளடிக்கிறதுன்ற மாதிரி சொன்னார். பட் அப்போ அதை கூட zelensky என்ன பண்ணிட்டாருன்னா எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருந்துக்கிட்டார். லாஸ்ட் டைம் இதே வார்த்தையை சொல்லும்போது அவர் பைடனை விட்டு கொடுக்காம பேசுனதுனால தான் ரொம்ப டென்ஷன் ஆனார். பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் அமைதியாக அந்த இடம் கூல் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. கொட்டசாமியும் நம்ம வந்து சொம்பில் பால் கொண்டு வந்திருக்கிறோம், அமைதியாக இருக்கணுன்ற மாதிரி வந்து இந்த இதில் thank you president, thank you thank you அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் செய்தியாளர்களுக்கே டவுட் வந்துருச்சு, நீங்கள் எந்த நாடு பக்கம் இருக்கீங்க, பெட்டர் கார்டு யார் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க மிஸ்டர் ட்ரம்ப் அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு, I love Ukraine people but I love all the people, I love Russian people, I want to get the war stopped, நான் அந்த வார் நிறுத்தணும்னு நினைக்கிறேன் ஆ அப்படின்ட்டாரு. அப்புறம் ஃபைனலாக இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீட்டிங்கை முடிக்கணும்னா zelensky வந்து இப்படி ஒரு பிரத்யோகமான, அதாவது யார் பேச்சுக்கும் அடங்காத புடின் அவர்கள் உங்கள் பேச்சுக்கு அடங்கி ஓரளவுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறார்னா இது ட்ரம்ப் அவர்கள் எடுத்த முயற்சி தான். அதனால் ட்ரம்ப் அவர்களுக்கு என்றும் நான் வந்து கடமைப்பட்டுள்ளேன், அவருடைய முயற்சிக்கு முழுவதும் நான் உறுதுணையாக இருப்பேன், thank you mister president, thank you அப்படின்னு முடிக்கிறாரு. அவரும் வாப்பா வாப்பா நன்றி வச்சுக்கோப்பா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாரு. இந்த முடிவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்கள் வெளியே அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சில மீட்டிங்லாம் நடந்தது. இந்த வரைபடத்தெல்லாம் காட்டியிருக்காங்க. அந்த வரைபடத்தெல்லாம் காட்டி என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், உங்களோட முடிவுகள் என்ன அப்படின்றது பேசப்பட்டிருக்கு. ஆனால் அமெரிக்கா வந்து உக்ரைன் மீது ப்ரெஷர் கொடுத்தாங்களா அப்படின்னா ஒரு சின்ன ப்ரெஷர் கூட கொடுக்கல. அது ஏற்கனவே வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. அவங்களோட நிலைப்பாடில் ட்ரம்ப் அவர்கள் கூட ஒரு வார்த்தை சொன்னார் இடையில பேசும்போது கூட, இந்த மாதிரி டெரிட்டோரியல் கன்செஷன் இல்லாமல், அதாவது ஸ்வாப் பண்ணாமல் அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இல்லை, ஆனால் என்னோடய முயற்சிகள்லாம் கடைசி வரைக்கும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இவங்க நேக்கா அமைதி ஏற்படுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, பொருளாதார தடை போட மட்டும் என்ன சொல்லாதீங்கன்ட்டாங்க அமெரிக்கா. சிம்பிளாக ஒதுங்கிட்டாங்க, அவ்வளோதான். பொருளாதார தடையை போட்டால் நம்மளுக்கு தான் இழப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரஷ்யா கிட்ட அடுத்தடுத்த டீல் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது மாதிரி தான் போயிட்டுருக்கு நம்ம சூழ்நிலையை பார்த்து. அதுக்கப்புறம் வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் ஐரோப்பாவுடைய தலைவர்களை சந்திக்கிறாங்க. ஐரோப்பா தலைவர்கள் ஃபஸ்ட்டு குரூப் ஃபோட்டோலாம் பயங்கரமாக எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோலாம் எடுத்து அதுக்கப்புறம் ரூமில் போய் உட்காடுறாங்க. ரூமில் போய் உட்காந்தோடனே நேட்டோனுடைய general secretary Marco Rubio ரூ மார்க்கோ ரூபியோ என்ன வருது பாருங்கள், ரூட்டே அவர்கள் வந்து பேசுகிறாரு, மார்க் ரூட்டே அவர்கள் பேசுகிறாரு. அவர் பேசும்போது நான் பிரசிடெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை, அதுவும் பிரசிடெண்ட்டு புட்டின் வந்து கொஞ்சம் ரிக்டு பர்சனாக இருந்தார். நீங்கள் கொண்டு வந்து இந்த டேபிளில் உட்கார வச்சதுக்கு இன்றைக்கி எங்களெல்லாம் இன்றைக்கி வர வச்சதுக்கு ரொம்ப thank you தான்ட்டார். போதும்பா, எத்தனை தேங்க்யூன்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இத்தாலியனுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் பேசினாங்க. அவங்க பேசும்போது கூட செக்யூரிட்டி கேரண்டி வந்து ரொம்ப முக்கியம், இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஏன் உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி ஐரோப்பாவுக்கான செக்யூரிட்டி கேரண்டி இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நாளைக்கு இதே மாதிரியான சூழ்நிலை நடக்காதுன்னு யார் நிச்சயம்? இந்த அதிகாரங்களையும் இந்த தைரியத்தையும் யார் கொடுத்தாங்க? மறுபடியும் அந்த தைரியம் வர முடியாத அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். கடந்த மூன்று வருஷமாக புட்டின் வந்து எதுக்குமே நான் வந்து வார் நிறுத்துறேன்னு சொல்லாத ஒரு ஆளை நான் வார் நிறுத்தத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்ன சொல்ல வச்சதுக்காக thank you mister president, thank you அப்படின்னு இருக்கிறாங்க. தேங்க்யூன்னு தாண்டி நேட்டோ நாடுகள் ஆர்டிகல் ஃபைவை பயன்படுத்தி முடிந்த அளவுக்கு உக்ரைனை காப்பாற்றணும்னு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இதில் இன்னொரு கூத்துமே நடந்தது. பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஒவ்வொரு பிரசிடெண்ட்டாக கூப்பிடுவார்ல, அந்த ஒண்டர்ஃபுல் கண்ட்ரி ஒண்டர்ஃபுல் லீடர் அப்படின்றது நிறைய தடவை இவருமே சொன்னார். ஐரோப்பா தலைவர் எல்லாத்தையுமே வந்து அந்த wonderful country Finland president mister Stubb Stubb எங்கே இருக்கிறாருன்னு தேடுறாரு. அவர் கண்ணு முன்னாடியே உட்காந்துருக்கிறார். ஐயா நான் கையும் தூக்குறாரு. இவர் சரியாக கவனிக்கல. அவர் இங்கே அங்கேயும் தேடுறாரு. அதுக்கப்புறம் கையை தூக்கணும், நீங்களா, you oh what a smart guy oh அப்படின்ற உடனே அவர் புகழ ஆரம்பித்தார். இது எல்லாருமே அந்த இடத்துல ஒரு சிறுபலை மாதிரி தான் இருந்தது. முன்னாடி ஒரு தலைவர் உட்காந்துக்கிறாரு, கண்ணு முன்னாடி நேருக்கு நேராக zelensky பக்கத்தில் பின்லாந்துடைய பிரதமர் ஸ்டப் உட்காந்துருக்கிறாருங்க. ஆனால் அதே கண்ணுக்கு தெரியாமல் மனுஷன் வந்து தேடிருக்கிறாரு. இருக்கிறது ஆறு பேர் தான். அதையும் ஒரு விஷயமா பார்க்க முடியுது. அப்போ ஸ்டப்பு சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நான் நாங்கள் சொல்யூஷன் கிடைச்சது, ஆனால் எங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அதுக்கான ஃபைனல் சொல்யூஷன் கிடைச்சது. ஏன்னா ரஷ்யாவோட நீண்ட எல்லையை பகிர்றது நாங்கள் தான், அதனால் இந்த ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தியதுக்கு thank you mister president, தேங்க்யூன்ட்டார். போதும் போதும், ரொம்ப thank you சொல்லாதீங்கன்றீங்களா. அப்புறம் மிர்ஸ் அவர்கள் யார், ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் பேசினார்ல, அவர் பேசும்போது தான் ஐ ஐ கிரேட் your டோனுன்ட்டார். டேன் அப்படின்ற ஒரு வார்த்தை, அதாவது எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு எனர்ஜெட்டிக்காக பேசுகிறீங்கன்றதெல்லாம் நிறைய புகழ்ந்தார் அவரை பார்த்து. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் பாருங்கள், இப்போ இவர் இருக்கிறார்ல ஃப்ரைட் ரைஸு, இவருக்கும் அமெரிக்கா ஆகவே ஆகாது. ஏன்னா ஜேடி வேன்ஸ் போயிட்டு அலைஸ் வைடல் இருக்காங்கல்ல, இவங்களை எதிர்த்து போட்டிக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ட்ரம்ப்புமே போயிட்டு இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் வந்தாருன்னா நான் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேன்னு வெளிப்படையாக சொன்னார். இந்த மாதிரி அமெரிக்கா வந்து நேரடியாகவே ஜெர்மனுடைய எலெக்ஷனில் தலையிட்டாங்க. ஆனால் அப்படி தலையிட்டு கூட அலைஸ் வைடல் அவர்கள் ஜெயிக்கல, இவர் ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சதுக்கப்புறம் நிறைய முரண்பாடெல்லாம் இருந்தது. அந்த முரண்பாடு வரும்போதெல்லாம் வந்து இப்போ கெனடா எந்த அளவுக்கான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி தான் ஜெர்மனுடைய இவரும் பயன்படுத்தினார். ஃப்ரைட் ரைஸுமே வந்து அமெரிக்காவை ரொம்ப உதாசீனப்படுத்த நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. அதனால தான் இன்றைக்கி அந்த வார்த்தையை சொல்கிறாரு. உங்கள் உங்ககிட்ட அவங்க அந்த தைரியம் பிடிச்சிருக்கு எனக்கு, அதை நான் உங்கள்கிட்ட நிறைய லேர்ன் பண்ணணும்னு. ஃப்ரைட் ரைஸுக்கு அப்படி ஒரு சிரிப்பு, ஆஹா ஓஹோன்றாங்க. இதுதான் அந்த எலெக்ஷனில் இருக்கும்போது பயங்கரமாக பேசுவாங்க செய்வாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காலத்தின் கட்டாயம் எல்லா தலைவர்களும் அந்த சூழ்நிலையை வந்து மாறதான் செய்யும். இப்போ நம்மளும் சீனாவும் இணையிறோம் பற்றியா, அதான் அதை பற்றி தான் நம்ம வீடியோட நிறைவு பகுதியில் நான் பேச போகிறேன். நான் உர்சல்லா வாண்டர்லியான் அவர்கள் சொல்லும்போது எவரி சிங்கிள் சைல்டு அவங்களோட குழந்தையோடு இணைவதற்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும், அதுக்கான நெகோசியேஷன் வந்து கண்டிப்பாக தேவைன்றாரு. உக்ரைனுடைய குழந்தைகள் மட்டும் இல்லை, நிறைய குழந்தைகள் வந்து அவங்கவுங்க அப்பா கூட அம்மாவோட இணையணுன்ற போது ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, நான் அதை பற்றி திங்க் பண்ணிட்டேன், அது டிஃப்ரெண்ட் ரீசன் இருக்குது, பட் லாஸ்ட் டைம் நீங்கள் வந்தீங்கல்ல, பில்லியன் கணக்கான டீல் ஏற்படுத்துனீங்கல்ல, what a great achievement, great deal, congratulation. சைடில் தலைவர் வந்து தனது நோக்கத்தில் குறியாகிறாரு. ஏன்னா ஏற்கனவே இவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டதில் பில்லியன் ஐநூறு பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பண்ணலை அவர். அதனால் சைடு கேப்பில் அவங்க பேசின உடனே அந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டு லாஸ்ட் டைம் நீங்கள் பண்ண டீல் வந்து கங்க்ராச்சுலேஷன், நல்ல டீலு, அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. எங்கே போனாலும் தலைவர் வந்து அதில் மெயின்டைன் பண்ணுவார்ல, உடனே இங்கே இருக்கிற டீமெல்லாம் மெயின் பார்ப்பாங்க, ஓஹோ தலைவருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தா தான் நம்ம பக்கம் வருவார்னு முடிவு பண்ணி கடைசியில் கொடுத்தாங்க பாரு ஒரு ஆஃபரு, தலைவர் வந்து சூப்பராக ஓகே பண்ணிக்கிட்டார். அது என்னன்றதுக்கு முன்பு உர்சல்லா வண்டர் லியான் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அப்போ சொல்லலைன்றதுக்காக மறுபடியும் தனது எக்ஸலத்தில் என்ன போட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களும் அவங்கவுங்க அப்பா அம்மாவோட இணையணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மெலோனி மெலோனியா அவர்கள் கூட இதை விரும்பினாங்க. அவங்க அதுதான் புட்டின் அவர்கள்கிட்ட வந்து கடிதமும் கொடுத்தாங்க. ஹோப்ஃபுல்லி எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து சேர்த்த தான் போகிறோம் அப்படின்ட்டாங்க. இந்த மீட்டிங்கினுடைய முடிகிற சமயத்தில் அந்த கைது கெலாக் இருக்கிறார்ல, அவர் ஓடி வந்து, தம்பி ஜெலன்ஸ்கி தம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா, என்கிட்ட சொன்னதெல்லாம் சொல்லிடுப்பா, என்னை நம்பிலாம் நீங்கள் விட்டுறாதீங்க, நான்லாம் அவருக்கு ஒரு டம்மி பீஸு, நீ டைரெக்டாக அவர்கிட்டே சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்ல, அவர் இல்லைப்பா நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்ரி திங் will speak அப்படின்னு அவர் கேட்டார் அவர்கிட்ட. எவ்ரி திங் எல்லாத்தையும் நான் பேசிட்டேன், எதுவும் மிஸ் பண்ணலல்ல, அப்புறம் என்கிட்ட வந்து அவர்கிட்ட சொல்லாதெல்லாம் என்கிட்ட புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் தான் நேற்றே உங்ககிட்ட சொன்னேனே, கைது கெல்லாகன்றவர் வந்து ஒரு டம்மி பீஸு, நீ என்னன்னாலும் பேசிக்கலாம், பெருசாக ட்ரம்ப் அவர்கிட்டலாம் எடுபடாது, அதனால் அங்கே பார்த்து பேத்து சூதானமாக இருந்துக்கோப்பான்ட்டாங்க. ஃபைனலாக ஒரு இங்கே எல்லா ஐரோப்பா தலைவர்களும் சுற்றி உக்காந்துருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் கால் எடுக்கிறாரு புட்டினுக்கு, லவுட் ஸ்பீக்கரில் போடுறாரு, லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாரு. பேசுனதுக்கப்புறம் அவரும் ஒத்துக்கிறாரு, சரி ஓகே ஒரு ட்ரைலேட்ரல் மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிடலான்றாங்க. ஜெலன்ஸ்கி, புட்டின், ட்ரம்ப் மூணு பேருமே உட்காடுறாங்க. ஆனால் பிளேஸ் மட்டும் ஒன்றும் டிசைட் பண்ணல, மேபி இன்னும் ஒரு இரண்டு வாரம் ஆகுன்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்லாம் கூப்பிட்டு போயிட்டு அவருடைய கேப்பெல்லாம் காட்டிட்டு அங்கே இங்கேயும் வந்து இதெல்லாம் முடிக்கிறாங்க. ஃபைனலாக அமெரிக்காவை கொடுத்த ஒரு ஆஃபர் என்ன அப்படின்னா, இந்த அதாவது இது விமர்சனமாக நம்ம முன்வைக்க முடியாது. ஆனால் ஒரு வகையில் நம்ம ட்ரம்ப் அவர்கள் அந்த எஃபெக்டை வந்து பாராட்ட முடியும். ஏன்னா அந்த வாரம் நிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அதே பைடனுக்கும் அவருக்கும் கம்பேர் பண்ணும்போது ஆயிரம் விருப்பு வெறுப்புகள் இதெல்லாம் தாண்டி இந்த வாரம் நிறுத்தணும்னு நினைக்கிறதே ஒரு கிரேட் எஃபெக்ட். அதுலேயும் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக ரோல் ப்ளே பண்ணிட்டாங்க. நான் அவர் பேசுகிறத வச்சே புரிஞ்சுக்கலாம், நான் பொருளாதார தடை விதிக்க மாட்டேன், ப்ரெஷர் கொடுக்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், நீங்கள் விருப்பப்பட்டால் முடிவெடுத்து கொண்டு வாங்க, அது உங்கள் கையில் இருக்குது, என் கையெல்லாம் கிடையாது, நீங்கள் சொல்கிற ஆட்டத்துக்கு நான் ஆட மாட்டேன். அவர் புரிய வச்சார் அவங்களுக்கு ஐரோப்பா தலைவர்களும் இது எல்லாத்துக்கும். ஏன்னா இவங்க வர்றதுக்கு முன்பு ஆயிரத்தெட்டு கற்பனை கதைகளை போட்டு, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், லாட் ஆஃப் இம்மெச்சூரிட்டி. இவங்க ஹேண்டில் பண்ணது எல்லாமே வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு அது எப்படி நீங்கள் டெரிட்டோரியில் கொடுக்கலாம், ஆச்சா போச்சான்னு. ஏன்னா இவங்க என்ன மாதிரியான கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த போலி செய்திகளை எல்லாம் ஃபுல்லாக கேட்டு, ஃபேக் நியூஸ் எல்லாம் கேட்டு, உண்மை செய்திகள் மீது நடத்தப்படுகிற ஒரு வன்முறை, உண்மையான தகவல் மீது நடத்தப்படுகிற ஒரு வன்முறை முறை, அந்த தகவலை ஒட்டுமொத்தமாக மறந்து ஜெலன்ஸ்கி பேச்சை கேட்டு ஆள் ஆளுக்கு எக்ஸ்ட்ராத்தில் போய் பேட்டியை கொடுக்குறதும் நேரில் பேட்டி கொடுக்குறதும் இங்கே ட்ரம்ப் டென்ஷன் ஆகிட்டார். ஆனால் இங்கே நிகழ்ந்தது என்பது வேறு விதம், இவங்க நினச்ச மாதிரி நடக்கலை. அதுதான் நம்ம அன்னைக்கு நான் வந்து ஏதோ நிறைய பெரிய தலைவர் நான் தப்பாக சொல்லிட்டு நினச்சேன், பட் இன்றைக்கி அதை நான் கரெக்டாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று கூட நடந்தது, ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒயிட் ஹவுஸ் கூட்ட கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குற மாதிரி இருந்தது ஜெலன்ஸ்கி, இங்கே கொடுக்காதீங்க பேட்டி, இங்கே கொடுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அடக்கி வாசிங்க, இல்லை நீங்கள் உங்கள் நாட்டில் போய் பேசிக்கோங்க, வேண்டான்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியில் மட்டும் வந்துட்டு நாங்களும் புட்டினும் தான் அந்த வார் நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தையில் இறங்க போகிறோம், நாங்கள் தான் வந்து ஃபுல்லாக டிசைட் பண்ண போகிறோம், ஸோ ஹோப் இது ட்ரைலேட்ரல் மீட்டிங்காக வரப்போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் புட்டின் அவர்கள் இதுக்கு முன்பே ஜெலன்ஸ்கியை பார்க்கல விரும்பலன்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஐரோப்பா தலைவர்கள் ரஷ்யாக்கிட்டேருந்து இந்த திருடின பணம் அவங்ககிட்டருந்து திருடினாங்க இல்லையா, ஆக்சுவலாக அது குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் தான் திருடுன்ற வார்த்தை, பட் அவங்க திருடி தான் வச்சுருக்காங்க. அந்த திருடின பணம் ஒரு நூறு பில்லியன் பக்கம் இருக்குங்க. அந்த நூறு பில்லியனை கொண்டு வந்து அமெரிக்கா கிட்ட கொடுத்துறது. அமெரிக்கா அதுக்கான ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுக்குறது. ஏன்னா உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை நான் உறுதி பண்ணுறேன்றாங்க. அது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, இன்னும் ஒரு ஐம்பது பில்லியனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அமெரிக்காவிலேயே ட்ரோன் ப்ரொடக்ஷன், இவங்க டெக்னாலஜி எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்க அமெரிக்காவுக்கு. அந்த ட்ரோனை ப்ரொடக்ஷன் பண்ணி உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. உக்ரைன் ரஷ்யா மீது தாக்கல் நடத்த போகிறாங்க. இது எல்லாமே அக்ரிமெண்ட் ஓகே ஆகிடுச்சு. ஃபைனலாக தனது எக்ஸலத்தில் என்ன போட்டார்னா, ரொம்ப ஒரு அருமையான மீட்டிங், எல்லா தலைவர்கள்கிட்டையும் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா தலைவரோட நேமையும் மென்ஷன் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு பாசிபிளாக இருக்குது, கண்டிப்பாக அமைதி ஏற்படும், ரொம்ப வெரி வெரி குட்டாக முடிஞ்சிருக்கு, ஜேடி வேன்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் இந்த அட்டென்ஷன் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லிட்டாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் எல்லாத்துக்கான கன்க்ளூஷன் ஃபைனாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த டெரிட்டோரியல் கன்செஷன் கன்செஷன் என்பது அது அது அவங்கவுங்க நாட்டுகளோட விருப்பம். அமெரிக்காவோடைய விருப்பம் அமைதி ஏற்படுத்துவது மட்டும்தான். கொடுக்குறதும் கொடுக்காததும் அது அவங்களோட முடிவு. நாங்கள் யாரையும் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். நேரில் உட்காந்து பேசிக்கிட்டோம், முடிவு எடுக்கட்டும். The ball is on Russia and Ukraine court, not for our கோர்ட்டுன்ட்டார். எங்கள் கோர்ட்டில் கிடையாது பால், எங்ககிட்ட எதுவுமே கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க முடிவு பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கட்டும். அமைதி வந்தால் வரட்டும், வரலாம் போட்டோம், நாங்கள் இதுக்கப்புறம் சுமுத்தாக ஹேண்டில் பண்ண போகிறோன்ற மாதிரி தான் அவர் சொல்லி முடித்தார். இருந்தாலுமே அந்த இம்மெச்சூரிட்டி வந்து தொடருதா அப்படின்னா அதை முடிச்சுட்டு மறுபடியும் அந்த மேக்ரன் அவர்கள்லாம் வராரு. மேக்ரன் அவர்களை பற்றி நான் பெருசாக சொல்லலை உள்ள, ஏன்னா அவர் அதிகமாக பேசினார், வேறு சில விஷயங்களை தான் பேசினார். பட் இங்கே வந்து மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை ஃபஸ்ட்டு எங்களை உக்ரைனுடைய ஆர்மியை வந்து செக்யூரிட்டி கேரண்டர் அடிப்படையில் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து ரெடியாக வைக்கணும், எல்லா எக்யூப்மெண்ட்டையும் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு தயார் நிலையில் வைக்கணும், டிஃபென்ஸ் அதாவது டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல ரொம்ப ஒரு பெட்டர் ஸ்டாண்டர்டாக இருக்கணும், தேவைப்பட்டால் பிரிட்டிஷ், ஃப்ரெஞ்ச், ஜெர்மன், துருக்கி எல்லானுடைய இராணுவ வீரர்களும் அங்கே போயிட்டு களத்தில் நின்று வான்பரப்பையும் இதை ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் தயார் நிலையில் இருக்கணும். இந்த அளவுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய அக்ரெசிவாக அடக்க முடியும்னு இருக்கிறார். சரி ரைட்டு, மறுபடியும் வேதாள முறையும் மரம் யாருனாக்காக தான் நினச்சிக்கிட்டேன் நான். நேற்று இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போதே ரஷ்யா மூன்று பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க. பதிலுக்கு உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுடைய என்ற இரண்டு எண்ணெய் கிணறுகள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஸ்ரீசா ஸ்ரீசான் ரிஃபைனரியும் இன்னொரு ரிஃபைனரி மீதும் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதல் அதை ஏற்கனவே ஃபோர்டீன்த் ஃபிஃப்டீன்த் நடத்தினாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்றைக்கி நிகழ்த்தினாங்க. அப்புறம் இன்னொரு ட்ரூசா பைப்லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரூசா பைப்லைனுக்கு கீழே பாருங்கள், இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பைப்லைன். ஹங்கேரிக்கும் ஸ்லோவாக்கியாவும் இன்ன வரை தொண்ணூற்றி ஐயாயிரம் பேரல் பர் டேவுக்கு வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இவங்க ஆயில் மற்ற நாட்டுலேருந்து உள்ள வரணும்னா உள்ள டிஸ்டன்ஸ் அதிகம், காஸ்ட் அதிகன்றதுனால ஒத்துக்கிட்டாங்க. பட் நேற்று இரவு தகர்த்துட்டாங்க. உக்ரைன் வந்து இந்த பேச்சுவார்த்தைலாம் பாசிட்டிவாக வந்தால் நாளைக்கு திடீர்னு தொடங்கிடுவாங்களோ என்னன்னு தெரியலனால தகர்த்துட்டாங்க. ஹங்கேரி வந்து கடுமையான எதிர்ப்புகளை நேற்றே தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ட்ரூசா பைப்லைனை ஒட்டு மொத்தமாக தகர்ந்துட்டாங்க. பல பில்லியன் லாஸ் யாருக்கு, ரஷ்யாவுக்கு. இந்த பக்கம் ஹங்கேரி என்ன பண்ணிட்டாங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அமைதி விரும்புகிறவங்க, அதனால் அப்படி தான் பண்ணுவாங்க, அவங்க சொன்னால் மட்டும் அதை நம்ப மாட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது, ரஷ்யாவுடைய முன்னேற்றத்தை மெஷினரிஸ், கொலம்பியானுடைய மெஷினரிஸ்லாம் உள்ளே போந்து பயங்கரமாக ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க ரஷ்யாவுக்கு. இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு இடத்துல ப்ளூ கலர் உள்ளே போது பாருங்கள். நேற்று மட்டுமே குறைஞ்சது ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் மாட்டியிருப்பாங்க, இறந்துருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரவுண்ட் பண்ணிட்டாங்க நேற்று அந்த மேலே இருக்கிற ப்ளூ கலரில். இன்றைக்கி கீழேயும் மிகப்பெரிய ஒரு பாதையை வந்து ரவுண்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களோட மெஷினரிஸ். ஸோ இது எந்த அளவுக்குன்னு தெரியல, பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தொடர்ந்து சொல்கிறாங்க. அதே போல் ரஷ்யா வந்து உக்ரைனுடைய மிக மிக்க மிக முக்கியமான ஆயில் ரிஃபைனரி ஒன்று இருக்குது. அந்த ஆயில் ரிஃபைனரி மீது ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்கன்றதையும் பார்க்க முடியுதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்தியா இந்தியாவை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்தியா சீனா அக்ரிமெண்ட்டை நான் உங்களுக்கு இரவு பதிவில் நான் சொல்கிறேன். நான் முடிஞ்சது ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். புட்டின் அவர்கள் ஒரிஜினல் புட்டின் இல்லை அப்படின்னு ஆதாரபூர்வமாக பத்திரிகைகள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் ரைட் ஹேண்ட் வரும்போது கொஞ்சம் ரொம்ப ரிக்கடாக இருந்ததான். அதே நார்மல் புட்டினாக இருந்தால் ரைட் ஹேண்ட் எல்லாமே ஆக்டிவாக இருக்குமா. ஆனால் டூப்ளிகேட் புட்டின்னா அந்த ரைட் ஹேண்ட் கொஞ்சம் ரிக்கடாக இருக்காதான். அதே மாதிரி அவர் வினோதமான கேள்வி இந்த செய்தியாளர்கள் கேட்கப்படுறது இந்த மாதிரி ஆக்ஷன், ஊ ஆக்ஷன், ஆ ஆக்ஷன், ஆ ஆக்ஷன், ஆ ஆக்ஷன், இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணார். நான் சொல்லிங்க, அவங்க சொல்கிறாங்க பத்திரிகைகளில். இந்த மாதிரி நிறைய ஆக்ஷன் வந்து பண்ணார். இது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டட் மூவி மாதிரி தெரியுது. அவர் வந்து இயக்கி கொண்டு போயிட்டு எப்படியோ ஒன்று செய்தியாளர் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம், அவ்வளோ அப்படியே கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி பேசுகிற மாதிரி பேசிட்டு முடிஞ்ச அளவுக்கு ட்ரம்ப்பை மட்டும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் டவுட்டு தான். அதுதான் அவர் வந்தாரா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த கக்காவை சோதனை பண்ணால் தெரிஞ்சிருன்றதுனால தான் அந்த கக்காவை கூட விடாமல் தூக்கிட்டு போயிட்டாங்களாம். சும்மா ஃபுல்லாக கவரில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். உச்சா போனதான் சரி, அவர் சப்போஸ் சாப்பிட்டு வாய் கொப்பளிச்சாங்கல்ல, அந்த வாய் கொப்பளிக்கிற தண்ணியை கூட விடாமல் பேக் பண்ணி டேப்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அந்தளவுக்கு ரொம்ப செக்யூராக டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்தது ஒரிஜினல் புட்டின் இல்லை, டூப்ளிகேட் புட்டின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இன்னும் ஊடகங்கள் சொல்ல தான் செய்வாங்கன்னு நினச்சிக்கிட்டேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.